வணக்கம் உங்களை. இப்பதான் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் அவர்கள் வந்து கேப்டன்சி எப்படி வந்து அவர் ஆளுமை பண்றாரு, என்னென்ன சண்டைகள் நடந்துச்சு அப்படிங்கிறது. ஸோ முத நாளே முட்டையை பிடிக்கிட்டு விடுவாங்கிறத எதிர்பார்த்திருக்க மாட்டார் ரஞ்சித். ஸோ அப்படி ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து லைவ்ல நடந்திருக்கு. என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். யார் யார் எந்தெந்த டீம்ல பிரிச்சு போட்டிருக்காங்க, என்னென்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயிலாக பார்க்க முடியும். நீங்க நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோல நம்ம ரஞ்சித் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் ஆயிருக்காப்ல. கேப்டன் ஆகி அவர் வந்து பொறுப்பேற்கிறாரு, கிரவுண்ட் வாங்குறாப்ல, அது எல்லாமே ஓகே முடிஞ்சு இந்த இடத்துல ஒரு கன்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது. டமுக்கு டப்பா அருண் வந்து பாத்தீங்கன்னா என்ன பேசணும்னு தெரியாம ஒரு கன்வர்சேஷன் வந்து ஸ்டார்ட் பண்றான் பைத்தியக்காரத்தனமா. அந்த கன்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டு இது மாதிரி சாப்பாடு கிச்சன் கன்வர்சேஷன் ஒரு சண்டை வந்து அந்த இடத்துல ஆரம்பிக்குது. அது ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருப்பேன் லைட்டா. ஸோ அந்த கிச்சன் கன்வர்சேஷன் சண்டை வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல ஆட்கள் அதிகமா வேண்டாம், ஃப்ளோர் கிளீனிங் வீடு கிளீன் பண்றதுக்கு ஆட்கள் நிறைய வேணும் அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட்டுக்குள்ள கொண்டு போறாங்க. ஸோ இது நிறைய பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா தீபக்குக்கும் அருண் பிரசாத்துக்கும் ஒரு சண்டை வர்ற மாதிரியான இது போகுது. இது எப்படி பண்ணாரு அப்படின்னா அருண் பிரசாத் இப்ப தீபக் எந்திரிச்சு இதை சொல்றாரு. நடந்த விஷயம் என்னன்னா கிச்சனுக்கு ஆட்கள் அதிகமா வேண்டாம், ஃப்ளோர் கிளீனிங்க்கு வீடு கிளீன் பண்றது ஆட்கள் அதிகமா வேணுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல அருண் பிரசாத் சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா அதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் பேச பேச இருக்கிற எல்லாருமே ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி ஆயிட்டான், என்னடா அவன் அப்படி பேசிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி. சோ கடைசியில அருண் பிரசாத் எந்திரிச்சு, ஐயா நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஸ்கில் ஓரியன்ட் ஒர்க்குன்னு இருக்கு, லேபர் ஓரியன்ட் ஒர்க்குன்னு இருக்கு. இந்த ஒர்க்ல வந்து நீங்க என்ன பாக்குறீங்கிறதா இருக்கு. கிச்சனுங்கிறது ஸ்கில் ஓரியன்ட், மத்த வேலை எல்லாமே லேபர் ஓரியன்ட் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதை அவர் என்ன பண்றாருன்னா வெளியில வேற மாதிரி கொண்டு போறாரு. அப்ப பாத்ரூம் வந்து நான் வந்து ஸ்கில்லா என்னோட ஸ்கில்ல வச்சு நான் பயங்கரமா பாத்ரூமை கிளீன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கையை தூக்கி பேசிட்டு இருக்காரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா தீபக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூல, மத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இது வந்து இவர் வேற மாதிரி இதை கொண்டு போறாரு. இது இப்படி பேசுனா அது வேற மாதிரி போயிடும். எப்படின்னா விக்ரமன் அவர்கள் வந்து போன சீசன்ல மூணாவது வாரத்துலயே நாலாவது வாரத்துலயே ஒரு விஷயம் வந்து பண்ணாரு. ஒரு டாஸ்க், ஒரு கேம் மாதிரி ஒண்ணு பண்ணி ஒரு டாஸ்க் நடிக்கிற மாதிரி இதுல வந்து சூப்பரா பண்ணியிருந்தாப்புல. அது என்னங்கிறத பார்த்து ஞாபகம் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்க. ஸோ அந்த ஆடியன்ஸ் மத்தியில பயங்கர வரவேற்பையும் பயங்கர ஒரு சப்போர்ட்டையும் வந்து கொடுத்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இப்ப அருண் பிரசாத் வந்து கையில எடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஸ்கில் ஓரியன்டு லேபர் ஓரியன்டுன்னு கொண்டு போய் வெளியிலயும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி எல்லாரையும் மேனிபுலேட் பண்ண ட்ரை பண்ணாரு. ஸோ இதை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. இது அங்க நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னா ஒருத்தருமே கேப்டனை மதிக்கல. அவங்க பாட்டுக்கு ஆளாளுக்கு ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளாளு கடந்து கத்திட்டு கிடக்கிறாங்களே தவிர கேப்டன் அப்படியே நின்றுட்டு இருக்காரு, சத்தம் பண்ணாம நின்றுட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா தர்சிகா போய் பக்கத்துல இருந்தாங்க, சவுண்ட் அடக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா பொசுக்குன்னு கீழே இருந்த அந்த 3 முட்டை கொடுத்தாங்க இல்லையா, ஒரு முட்டையை எடுத்து இப்படி கையில காமிச்சாங்க. காமிச்சிட்டு நான் அந்த முட்டையை உடைக்க போறேன், இந்த முட்டையை நான் உடைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன். இந்த முட்டையை நான் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். உடைக்கல, இந்த முட்டையை நான் எடுக்கிறேன். எதுக்கு எடுக்கிறேன்னா கேப்டன் ஒரு ஃப்ளோர் டெக்கரம் மெயின்டைன் பண்ணல, ஒரு அதட்டி பேச மாட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அது தப்புன்னு சொன்னாலுமே தர்சிகா நான் எடுத்ததுதான் முடிவு, அதுக்கு மேல என்னால மாத்திக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்துட்டாங்க.
ஜாக்லினா இருக்கட்டும், தர்ஷிகா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இது தப்பு வேண்டாம், தீபக் எல்லாருமே இது நாங்க பண்ண தப்பு, அவர் பண்ணது 10% தான், அஞ்சுதான் சொல்றாங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. பட் தர்ஷிகா வந்து பாத்தீங்கன்னா இல்ல நான் எடுத்தது எடுத்ததுதான், நான் பண்ணதுனாலதான் அவர் இப்ப கரெக்டா அமைதியா உட்காந்து எல்லாத்தையும் பேச விட்டு பேசுறாரு, இல்லைன்னா இது இந்த சண்டை இப்ப முடிஞ்சிருக்காது, ஸோ அதனால நான் வந்து எடுத்தது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்த பாயிண்ட்ல வந்து கரெக்டா நிக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க பண்ணது என்னை பொறுத்தவரை கரெக்ட் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சொல்லியிருக்கலாம், ஒருவேளை பவித்ரா ஜனனி எந்திரிச்சு கடைசியா சொன்னாங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பண்ணிருக்கலான்னு. பட் சொல்லியிருந்தா அந்த இடத்துல எடுபட்டு இருக்காரு, எடுத்ததுனாலதான். ஸோ திருப்பி அதை வச்சிருக்கலாம் எல்லாரும் சொல்லும் போது, சரி வைக்கல. ஸோ இதுக்கப்புறம் கரெக்டா பண்ணுவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இதுல முக்கியமான ஒரு விஷயம், கோவா கேங்கு கோவா கேங்குன்னு ஒரு கேங்கு சுத்திட்டு இருந்துச்சு இல்லையா? இந்த கோவா கேங் என்ன ஆயிருச்சு அப்படின்னா பிரிஞ்சிருச்சு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அதாவது டாஸ்க் இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் வந்தா அவங்கவுங்க தனிப்பட்ட கருத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கிச்சன் டீம்ல அருணுக்கு, அதாவது முத்து இவரு இதை வந்து எடுத்தது வந்து தவறுன்னு பேசக்கூடிய ஆட்கள் ஒரு சில ஆட்கள், இந்த முட்டை எடுத்தது தவறுன்னு பேசக்கூடிய ஆட்கள் வந்து ஜாக்லின் இருக்காங்க. ஜாக்லின் சௌந்தர்யாவை எடுத்தது தவறு, அதை எடுத்திருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரயான் எந்திரிச்சு அதற்கு எகென்ஸ்டா ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு, எடுத்தது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் வைக்கிறாரு. ஜாக்லினோட பாயிண்ட்டுக்கு எதிராக வச்சு ஜாக்லினுக்கும் ரயானுக்கும் சின்னதா ஒரு ஆர்குமெண்ட் சைலண்டா அந்த பக்கம் போகுது. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரியுது, இவங்க வந்து இந்த கோவா கேங்க கேமுக்கு அப்பாற்பட்டு வச்சுக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது இப்படியே கொண்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும். இங்க வந்து ரஞ்சித்துக்காக ஒண்ணு பேசிட்டு, கேப்டன்சி டாஸ்க்காக ஒண்ணு பேசிட்டு, அந்தண்ட போயிட்டு வேற மாதிரி பேசி வேற மாதிரி எதுவும் பண்ணாங்க அப்படின்னா கேம் வந்து கொலாப்ஸ் தான். பட் கோவா கேங் நேற்று நைட்டு ஒரு விஷயம் பண்ணாங்க இல்லையா, கேவலமான விஷயத்துல ஒன்னா நம்பர் விஷயம், அதெல்லாம் பார்த்துட்டுமே நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இன்னுமே கோவா கேங்னு போட்டு ஆட்டின்லாம் விடுறாங்க, என்ன மனநிலையில விடுறாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. சோ இந்த விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இதுக்கப்புறம் கோவா கேங்க பிரிஞ்சு செப்பரேட்டா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஆல்ரெடி பிரிஞ்சு தான் விளையாண்டுருக்காங்க. இப்போ இந்த கேப்டன்சியை பத்தி பேசுறதுல வந்து அவங்கவுங்க எகென்ஸ்டா தனித்தனி பாயிண்ட் வச்சாங்க, தனித்தனியா தான் உட்காந்துருக்காங்க, யாருமே ஒன்னா உட்காந்துல அப்படிங்கிறதா பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். பட் நேத்து நைட்டு பண்ண விஷயங்கள் ஒருவேளை நைட்ல மட்டும் ஒண்ணு சேர்ந்துக்குமா கோவா கேங்க அப்படிங்கிற மாதிரி எதுவும் பிளான் போட்டு வச்சிருக்காங்களான்னு தெரியல. இந்த கேப்டன்சி எப்படி போகும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? தர்சிகா முட்டை எடுத்தது கரெக்டா தப்பா? இல்ல இவ்வளவு பேர் சொல்லி அவங்க வைக்காததை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? அதை பத்தி உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. முத நாளே முட்டையை பிடிங்கிட்டு விட்டீங்களான்னு மறுபடியும் கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. மஞ்சரி ஒரே வார்த்தையா சொல்லிட்டாங்க, நீங்க இப்ப பேசுறது கெஞ்சுற மாதிரி இருக்கு, ஒரு கேப்டன் கெஞ்ச கூடாது, நீங்க இப்ப கெஞ்சினீங்க அப்படின்னா அடுத்த முட்டையை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு கடைசியா ரஞ்சித் எப்பா நீங்க எல்லாம் ஒண்ணு பண்றீங்க, கடைசியில என்ன கோத்து விடுறீங்க, தயவு செஞ்சு முட்டையை மட்டும் பார்த்து பத்திரமா பாத்துங்க, எடுத்துறாதீங்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கெஞ்சிதான் பேசுறாரு. ஸோ உங்களோட ஒப்பீனியனை நான் கேட்டிருந்த சொல்லியிருக்கேன். தர்சிகா முட்டையை எடுத்தது தப்பா ரைட்டா தப்பா உங்களோட point of view? Ranjith captaincy எப்படி போக போகுது, கோவா கேங்கோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத மறக்காம கேங்ல மறக்காம கமெண்ட்ல சொல்லி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பாய். இவங்க கேங்கு கேங்குன்னு வாயில ஃபுல்லா கேங்கு தான்.